Mayiladuthurai மாவட்டம் சித்தர்காடு பகுதி பனங்காட்டு தெருவில் நாங்கள் வசிச்சிட்ருக்கோம். நேற்று இரவு இந்த தெருவை சேர்ந்த ஐயப்பங்கிற பையன் வந்து வெளியில் போயிட்டு வந்தாப்புல. அங்கே போன இடத்துல என்ன பிரச்சனைங்கிறது எங்களுக்கு தெரியாது. பிரச்சனையோட அடிப்படியோடு வந்தாப்புல. என்னன்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஒரு 25 பேர் பசங்க தெருவுக்குள்ளே பூந்துட்டாங்க. கையில் இரும்பு ராடு கத்தி என்னென்னமோ வச்சுருந்தாங்க. வீடியோவில் நாங்கள் இருட்டில் சரியாக தெரியல. உள்ளே பூந்து அவங்க பொம்பளைங்களை அடித்து 8, 8:30 இருக்கும்.
ஒரு 8, 8:30 இருக்கும். ஒரு 8, 8:30 இருக்கும்.
பொம்பளை வித்தியாசமா பேசினானுங்களாம்.
எக்கச்சக்கமாக பேசி ஒரு 30 பேருக்கு குறைவு இல்லாமல்
30 பேர்கிட்ட வந்துட்டாங்க. தெருவுல பசங்களே கிடையாது, ஆம்பளை பசங்க எதுவும் இல்லை. நாங்க எல்லாம் லேடிஸ் தான். லேடிஸ் இருக்கக்குள்ள அவங்க 30 பேரை நாங்க எப்படி சமாளிக்க முடியும்?
பொம்னாட்டி எல்லாம் வித்தியாசமா பேசிக்கிட்டு கண்ணா பின்னான்னு அடிக்க முடியாந்தானோ கத்தியெல்லாம் எடுத்துக்கிட்டு.
3 பேரை அடிச்சிருக்குவோம்.
3 பேரும் அவங்க ஒரு ஐயா வந்து சீரியஸாக இருக்காரு.
3 பொம்பளைய அடிச்சு மண்டை ஒரே ரத்தம்.
அவங்க அப்பா ஐயப்பனுடைய அப்பா சீரியஸாக இருக்காரு. அவங்க அம்மாவுக்கு மண்டையில் அடி, அவங்க அம்மாவை கீழே தள்ளி போடவே உருவி அடிச்சு ரெண்டு பண்ணி ரொம்ப நான் மோசமாக
அவங்க தஞ்சாவூர்ல இருக்காங்க.
அராஜகம்னு சொல்லிடுறா.
சொல்கிற வார்த்தையெல்லாம் இல்லை, இந்த வார்த்தைலாம் பேசி ஒரே ஆபாச வார்த்தையில பேசி தெருவில் உள்ள எல்லா பொம்பளைங்களுமே நீங்கள்லாம் என்னாடி பண்ணிடுவீங்க எங்களன்னு சொல்லி
கெட்ட வார்த்தை தான், ஃபுல்லா கெட்ட வார்த்தை தான் பேசுனாங்க.
தெருவில் அடிச்சாம ஒரு கட்டையை தூக்கிட்டு ஒரு அடி தரையில.
அப்படியெல்லாம் பேசி ரொம்ப மான தெருவில் எல்லாருமே நிற்கிறவங்க எல்லாருமே அடிச்சிருவோம் தான் மிரட்டினாங்க பசங்க. எங்களுக்கு உயிர் பயமாக இருக்குது. எங்களுக்கு இந்த தமிழ்நாடு அரசு என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. இந்த தமிழ்நாட்டில் தான் வாழ்கிறோமா என்னன்னு தெரியல.
வித்தியாசமா சொல்லி வார்த்தை வித்தியாசமா சொல்லி அறுத்துருவோங்கன்றோன்னு சொன்னான்.
உயிர் பயம் வந்துருச்சு எங்களுக்கு. பொம்பளைங்களுக்கு இந்த தெருவில் பாதுகாப்பு இல்லைப்பா. எல்லாம் திடீர் திப்புன்னு ஒரு 30 பேர் உள்ளே வந்தால் நாங்கள் பொம்பளைங்க என்ன பண்ணுவோம்? எங்களால் ஒன்றும் சமாளிக்க முடியல. நேற்று உள்ளே பூந்து இந்த மாதிரி அடிச்சுட்டு போயிட்டாங்க. இதுக்கு நான் இப்போ இன்னைக்கு தீர்வு கேட்டு ஒருத்தர் தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கிறாங்க. இன்னைக்கு தீர்வு கேட்டு இது வந்து
ஒரு வாட்டி இல்லை, ரெண்டு வாட்டி இல்லை, இது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, இதோட வந்துட்டு மூணாவது
பாதுகாப்புக்காக 2 போலீஸ் இருந்தாங்க.
நாலாவது வாட்டி
வாட்டி, இது நாலாவது வாட்டி நடந்தது பிரச்சனை. இந்த பிரச்சனை நடந்ததுலேருந்து கத்தி எடுத்துகிட்டு வந்துட்டு முத கொண்டு இது பண்ணியிருக்காங்க. இந்த கட்டெல்லாம் இருக்குது பார்த்து,
கட்ட பாருங்க, அந்த மூங்கில் வழி
இது இந்த கட்டை, அங்க ஒரு கல்லு எல்லாமே எடுத்துக்கிட்டாங்க.
மூங்கில் வெளியெல்லாம்
இந்த இடத்துல தான் அந்த பெரியவரை போட்டு ஓயாம அடி அடின்னு அடிச்சு அவரை நிமிர கூட
அந்த
பொம்பளைங்க
விடல.
ரத்தமெல்லாம் கிடக்கு.
எல்லாரும் ஒதுங்கிட்டாங்க.
அந்த பிள்ளை ஒதுங்கிட்டாங்க,
அவங்க வந்து பொம்பளைங்களால தடுக்க முடியல.
அவங்கள கண்ணாமண்ணான்னு பேசியிருக்காங்க.
அவங்க ஒண்டியும் அவரை ஒண்டியும் போட்டு அடிச்சிருக்காங்க. அவரை ஒண்டியும் போட்டு
இதெல்லாம்
ரோட்ல தள்ளி விட்டுட்டாங்க. அவங்க
பையனுக்கும் பசங்களுக்கும் வெளியில் ஏதோ பிரச்சனை, அது எங்களுக்கு தெரியவில்லை.
தெருக்குள்ள பூந்து அடிச்சுட்டாங்க.
இருந்தாலும் நாங்கள் பொம்பளைங்கெல்லாம் எப்படியாந்து வெளியில் என்னான்னு பார்க்கும்பொழுது எல்லாரையும் தடி கட்டையும் எடுத்துக்கிட்டு எங்களை மிரட்டும் போது குச்ச குச்சியான வார்த்தை சொல்லும் போது நாங்கள் எல்லாம் ஓடி போய் உள்ளே கதவை சாத்திக்கிட்டோம்.
யாரும் என்ன செய்ய முடியல.
ரொம்ப மிரட்டல், 25 பேர் 30 பேருக்கு இருக்கும். அதனால் எங்களால் எதுவுமே எதிரில் பேச முடியலை.
எல்லாம் கஞ்சா குடிச்சிட்டு இருந்தோம்.
அந்த டயத்தில் எங்கள் தெருவில் எந்த ஆம்பளையும் கேட்கவில்லை. எங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது.
30க்கும் மேற்பட்ட ஆண்கள் வந்து பெண்களையும் எல்லாரையும் வந்து
அடிக்கடியாக
சரமாரியா
சரமாரியாக தாக்குதல் பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டால் எல்லாம் வந்து அருவா கத்தி எடுத்துகிட்டு வந்து எங்களை தாக்குதல் பண்ணுறாங்க.
அருவாள் பாரு.
எல்லாம் கஞ்சா போதை. கஞ்சா போதையால் இந்த மாவட்டம் வந்து ரொம்ப இதாக இருக்குது, சீரழிஞ்சு இருக்குது. ஸோ அதை வந்து மாவட்ட ஆட்சியரும் இங்கே உள்ள காவல்துறை கண்காணிப்பாளரும் வந்து எங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும்.
அதனால நீங்க சரியான படிக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
தமிழ்நாடு அரசும் சேர்த்து பாதுகாப்பு அளிக்க வேண்டும்.
எங்களுக்கு வந்து பெண்களுக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை. நேற்று வந்த 30க்கும் மேற்பட்ட பசங்க வந்து கொலைவெறி தாக்குதலோட கஞ்சா போதையில் இருந்தாங்க. இப்போ வந்து கொலைவெறி தாக்குதல் தான் பண்ணாங்க நேற்று. நாங்கள் எல்லாம் ரொம்ப பாதுகாப்பு இல்லாத சூழலில் இருக்கோம். இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டு என்ன பண்ணுது? இந்த கஞ்சா போதையெல்லாம் வந்து தடுத்து நிறுத்தணும், தடை செய்யணும். இப்படி இருக்கும்போது நீங்கள்லாம் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எப்படி மகளிர் மாநாடு எப்படி நடத்துறீங்க? பெண்களை கூப்பிட்டு மகளிர் மாநாடு நடத்துறீங்க, எங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லை, ஓட்டு மட்டும் வந்து கேட்குறீங்க, எப்படி நான் உங்களை நம்பி நாங்கள் ஓட்டு போட முடியும்? எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு மயிலாடுதுறை காவல்துறை கொடுத்தாகணும், மாவட்ட ஆட்சியரும் பொறுப்பேற்கணும். தமிழ்நாடு கவர்மெண்ட்டு முதலமைச்சர் அவர்கள் இதை என்னான்னு பார்த்து இதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகளை விரைவில் கைது செய்யணும்.
ஓட்டு உண்டி எல்லாம் போடு போடுங்கீங்க.
இல்லைன்னா இது வந்து பெரிய லெவலில் நாங்கள் இன்னைக்கு சாலை மறியல் பண்ணியிருக்கோம்.
உனக்கு போடு எனக்கு போடுங்க.
சாயந்தரத்துக்குள்ளே அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க காவல்துறையெல்லாம். இதெல்லாம் சாயந்தரத்துக்குள்ளே அரெஸ்ட் பண்ணலன்னா இது நாளைக்கு பெரிய லெவலில் நாங்கள் எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு தேட நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம். பெண்களுக்கு எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. உங்களை ஊடோட கொளுத்திருவோன்னு சொல்கிறாங்க, பூண்டோட கொளுத்திருவோன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க நேற்று வந்த பசங்க எல்லாம். இதை என்னன்னு தமிழ்நாடு அரசும் முதலமைச்சர் இதில் என்னன்னு தலையிட்டு இதுக்கு என்ன முடிவோ சட்டுன்னு எங்களுக்கு தெரிய வைக்கணும்.
வயசானவங்கள அப்படி அடிச்சிருக்காங்க. சின்ன பசங்களா இருந்தா என்ன வருது?
காவல்துறை இது சீக்கிரம் ஆக்ஷன் எடுக்கணும்.
என் பேர் ஐயப்பன். நம்ம வண்டி எடுத்து டூ வீலர் எடுத்துகிட்டு நான் என்ன கடைக்கு போயிருந்தேன். காவேரி கடைக்கு போனப்போ அங்கே ஆப்போசிட்டில் ஆட்டோவில் ஒரு 3 பேர் கஞ்சா அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம ஒன்றும் இல்லை, நான் 2 பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகிட்டு, திடீர்னு வந்து சாவியை பிடிங்கிட்டாப்புல. சாவியை கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சாவியை எடுத்துகிட்டு அங்கே ஓடுறது இங்கே ஓடுறது இதேமாரி இருந்துக்கிட்டு இருந்தாப்புல. சாவி விட்டு அப்புறம் வந்து எப்படின்னா ஒரு 3 பேர் சேர்ந்து இன்னொரு 3 பேர் வந்துட்டாங்க. 3 பேர் சேர்ந்து எங்களை பிடிச்சி அடிச்சுட்டு என்னென்னா வண்டி சாவியை மட்டும் எடுத்துகிட்டு ஓடிட்டாங்க. நாங்கள் என்ன செஞ்சோம், அதோட வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மேற்கொண்டு ஒரு 40 50 நான் ஒரு 30-40 பேரை அழைச்சிட்டு வந்து எங்கள் அம்மா அப்பா நான் கழுத்தில் போட்டிருந்த வெள்ளி செயின் 1.5 பவுன் கோல்டு போட்டிருந்தேன், அது எல்லாத்தையும் அடித்து உருவிட்டாங்க. அப்பா ரொம்ப சீரியஸ் ஆகி திருவாரூர் கொண்டு போயிருக்காங்க. திருவாரூரில் பார்க்க முடியாதுன்னு சொல்லி தஞ்சாவூர் கொண்டு போயிட்டாங்க. அம்மா ரொம்ப முடியல, இங்கே தான் இருக்காங்க. என்னாலையும் முடியல, ஆனால் இருந்தாலும் ஓரளவுக்கு பேசுகிறேன் உங்கள்கிட்ட. எல்லாருமே வந்து அந்த வந்த 30 பேருமே வந்து கஞ்சா போதான். 30 to 40 பேர் வந்திருப்பாங்க. எல்லாம் கஞ்சா அடிச்சுட்டு என்ன செய்யணும்னு தெரியாமல் செஞ்சுட்டு அவங்க பண்ண விளைவுகள் தான் இப்படி இன்றைக்கி நாங்கள் வந்து இந்த நிலைமையில் நிற்கிறதுக்கு காரணம். எனக்கு பையன் இருக்காப்புல, சின்ன குழந்தைய வச்சுக்கிட்டு நான் வேலைக்கு போகணும், நான் என்ன செய்யறது? என் குடும்பத்தை இப்போ நான் எப்படி பார்க்குறது? இதுக்கு தமிழக அரசும் காவல்துறையும் தான் சட்டப்படி நல்ல நடவடிக்கை எடுத்தாகணும்.
வயசானவங்கள கண்ணு முன்னு தெரியாமல் அடிச்சிருக்காங்க. என்ன பண்ணாங்க? யார் அவங்களுக்கு என்ன பண்ணுவா? கஞ்சி அடிச்சா இப்பெல்லாம் அடிக்க சொல்லுமா? மூச்சு பேச்சு இல்லாமல் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ணவங்க பாவம். என்ன அந்த பாவம்லாம் எங்கே போய் நிற்கும்? ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்க? குழந்தை பிள்ளைய வச்சுக்கிட்டு எங்கள் அத்தை கொடுத்துலனா எனக்கும் என் பிள்ளைக்கும் அடிபட்டு இங்கே கடந்திருப்போம்.
இதெல்லாம் தமிழக அரசு தான் எல்லாம் பண்ணணும். எல்லாத்துக்குமே என் குழந்தைய வச்சுட்டு நான் அலைஞ்சிட்டு இருக்கேன். அத்தை ஒரு பக்கம், மாமா ஒரு பக்கம், புருஷனும் ஒரு பக்கம்னு எல்லாத்துக்கும் பிள்ளைய தூக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். என்னால் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நீங்கள் தான் இதை பண்ணணும்.
எங்களுக்கு கேரண்டி இல்லையா அந்த இடத்துல. நாங்க உயிரோட கூட அந்த வீட்டுல இருக்க முடியாது போல இருக்குய்யா. நான் வாழ வந்த வீட்டுல இருக்க முடியாது போல இருக்குய்யா. இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க ஐயா. என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் உயிரோட இருக்கணும் ஐயா அந்த தெருவுல. நாங்க போனா போயிட்டு போறோம் ஐயா, என் பிள்ளைங்க இருக்கணும் ஐயா. என் மருமவ தவிச்சு நிக்கிறாயா கை குழந்தைய வச்சுக்கிட்டு.
அவன் என்ன கஞ்சா அடிச்சிட்டு வந்தான்லம்மா?
ஆமாய்யா, எல்லாம் கஞ்சாயா, எல்லாம் கஞ்சாதாயா. ஏதாவது பண்ணுங்கய்யா. என் புள்ள கிடக்குறானே, கையும் முடியல மண்டையும் முடியல. அங்க மூக்கால ரத்தம் கசிஞ்சுக்கிட்டே இருக்கு என் புருஷனுக்கு. நாங்க திக்காளிக்கு ஒருத்தரா கிடக்குறோம் ஐயா. என் குடும்பம் செதைச்சு போய் நிக்குது ஐயா. ராத்திரில இருந்து என் பிள்ளைங்க ஊர் வம்புக்கு போக மாட்டானு ஐயா. வர்றது தெரியாது போறது தெரியாது ஐயா. நினைச்சிருந்து செஞ்சுட்டானு ஐயா. நான் கிடக்குறேன் ஐயா என் குடும்பத்தை போட்டுட்டு வந்து.
அழுவாதீங்கம்மா, அழுவாதீங்கம்மா.
அப்பா என் புருஷனை வீடு வந்து அடிச்சு என் பேர பிள்ளைய மரும பிள்ளையும் நான் போயிட்டு போயிட்டு அனுப்பி விட்டுட்டு எதுக்கு நீங்க காவல்துறை மயிலாடுதுறை காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். என் புருஷன் உயிருக்கு ஊசலாடிட்டு இருக்காரு எங்க ஐயா. நீங்க எல்லாரும் சேர்ந்து நீங்க நடவடிக்கை எடுக்கணும் ஐயா. நான் தவிக்கிறேன் ஐயா ராத்திரில இருந்து. என் பிள்ளைங்க வம்புக்கு போகாது, ஒண்ணுக்கு போகாது, ஒரு சண்டைக்கு போகாது ஐயா. இந்த மயிலாடுதுறை காவல்காரங்க போய் தெருவில் விசாரிச்சு பாருங்க ஐயா. என் பிள்ளைகளை நான் சொல்லி ரெண்டு பிள்ளைகளும் தங்கையா எனக்கு. எனக்கு ரெண்டு பையன் ஒரு பொண்ணுயா. பொண்ணை பிச்சை எடுத்து கட்டி கொடுத்தையா. பொண்ணை பிச்சை எடுத்து கட்டி கொடுத்தேன். நான் வந்து 35 வருஷம் ஆகுது என் கல்யாணம் ஆகி. வந்த நாளில இருந்து நான் யாருக்கிட்டையுமே சண்டைக்கு போக மாட்டேன்.
சரி வேணாம்மா, வேணாம், போதும்மா.
நானே யாருக்கிட்டையும் சண்டைக்கு போக மாட்டேன் ஐயா. சம்பாதிக்க போவேன், தங்கச்சி வீட்டுக்கு ஹோட்டலுக்கு வேலைக்கு போவேன். அங்கே இருந்து வந்து அந்த மீன் குழம்பு வச்சு மீன் வறுத்து சோறு வச்சிருந்தா அதை திங்க விடலையா. என் புருஷனை காந்து பண்ணுங்க ஐயா எல்லாரும். எனக்கு வந்து இல்லை, என் புருஷன் தஞ்சாவூர்ல கிடக்குறாரு, காந்து பண்ணுங்க ஐயா. இதுக்கு நீங்க மயிலாடுதுறை காவல்காரன் நீங்க வேயா எனக்கு பாதிப்பு கொடுக்கணும். எங்களுக்கு பாதிப்பு இல்லையா. அந்த தெருவுக்கு போனாலும் அந்த வீட்டுக்கு போனாலும் எங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது ஐயா. இதுதான் நான் சொல்ல வேண்டியது ஐயா. எனக்கு இதுமாதிரி நான் சொல்ல தெரியலையா.